வானத்துக்கும் பூமிக்கும் தேவனாயிருக்கிற எங்கள் அன்பு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளை உங்கள் யாவரையும் கூட நான் வாழ்த்தி என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அன்பு பிள்ளைகளை, இதுவரை நடத்தின என் கர்த்தர் நிச்சயமாகவே இனிமேலும் உங்களை நடத்தி செல்லுவார். ஆமென். இவருடைய செய்திக்கு நேராக கடந்து போகலாம். எடுத்துக்கொள்ளுங்க. சங்கீதம் 138 8வது வசனம் இவ்வண்ணமாக சொல்லுது, கர்த்தர் எனக்காகவும் யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உம்முடைய கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழவிடாதிருப்பீர்களாக. ஆமென். கவனிங்க, இங்க ஒரு பக்தன் சொல்ற, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்வார். இந்த காலை வேளையில உங்களுக்கு நான் சொல்றேன், தேவன் உங்களுக்காக எதையும் செய்வார், உங்களுக்காக என்னத்தை வேணாலும் செய்வார், உங்களுக்காக பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். இந்த புதிய நாளில அவர் எனக்கு இன்னும் எதுவுமே செய்யல நீங்க நினைச்சீங்கன்னா, அவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அவருடைய கிருபை உங்களுக்கு என்றும் உள்ளது. நண்பு பிள்ளைகளே, கவலைப்படாதீங்க. எல்லாத்தையும் உங்கள் வாழ்க்கையில சரி கட்டி, எல்லாத்தையும் உங்களுக்கு ஏற்ற, உங்க குடும்பத்துக்கு ஏற்ற நன்மைகளால் உங்களை நிரப்பி, நீங்க நினைச்சு பார்க்க முடியாத மிகப்பெரிய நன்மைகளை என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த புதிய நாள்ல உங்களுக்கு செய்ய போகிறார். ஆமென். அந்த பக்தனை போல நீங்களும் நம்பிக்கை உள்ளவர்களாக இருங்க. எனக்காக என் கர்த்தர் எதை வேணாலும் செய்வார் என்று சொல்லி. ஆமென். இதுவரை உன்னை நடத்தினவர், கீழே இருந்த உன்னை இவ்வளவு மேல வச்சிருக்கிறவர், இனிமேலையும் உன்னை அவர் வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். ஆமென். ஒண்ணு மாத்திரம் நினைவில் வச்சுக்கோங்க, உங்களுக்காக கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார் இந்த புதிய நன்மைகளால. ஆமென். வாங்க ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, அன்பின் தேவனாகிய கர்த்தாவே, நன்மையும் கிருபையும் செய்கிறவரே, உங்க நாமம் மகிமைப்படட்டும். பெரிய வார்த்தை எங்களுக்காக கொடுத்த கிருபைக்காக நன்றி. எஸ் லார்ட், எங்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, நீங்க எங்களுக்காக எதை வேணாலும் செய்வீங்கன்னு சொல்லி உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். என் அன்பு பிள்ளைகளே, கவலைப்படாதீங்க. புதிய நம்பிக்கையில இந்த புதிய நாளை தொடங்குங்க. கர்த்தர் உங்களுக்காக எதையும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஆமென். மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அதுவரை என் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.